Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
தேர்தல் வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என பாஜக மாநில தலைவர் nainar nagendran குற்றம் சாட்டியுள்ளார். தஞ்சாவூரில் ராஜராஜ சோழனின் ஆயிரத்து நாற்பதாவது சதய விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த நிலையில் தஞ்சை சென்ற பாஜக மாநில தலைவர் nainar nagendran ராஜராஜ சோழன் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர் திமுக அரசு தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என குற்றம் சாட்டினார். மேலும் திமுக ஆட்சிக்கு கவுண்டவுன் தொடங்கிவிட்டதாகவும் nainar nagendran விமர்சித்தார்.
கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்னும் நூற்றி நாற்பது நாள் இருக்கு. இந்த நூற்றி நாற்பது நாளுக்குள்ள என்ன செய்ய போறாங்க? ஒண்ணுமே செய்ய முடியாது. அடுத்தால தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சி வரும். பாரதிய ஜனதா கட்சி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், ஐஜேகே, புதிய நீதி கட்சி, நமது ஐயா ஜி கே வாசன் அவர்கள் தலைமையிலான நமது தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லாம் சேர்ந்து ஆட்சி மாற்றம் வரும். அப்பொழுது நீங்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் வரும்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.